ஓம் சாந்தி. रूहानी रॉयल्टी और प्यूरिटी की पर्सनालिटी धारण करो. ஆன்மீக ராயல் தன்மையையும் தூய்மை தன்மையின் பர்சனாலிட்டியையும் தாரணை செய்யுங்கள். ब्राह्मणों की लाइफ जीवन का जीदान पवित्रता है. பிராமணரது வாழ்க்கை, இந்த வாழ்க்கையின் உயிர் தானமே தூய்மை தன்மையாகும். ஆதி அனாதி ஸ்வரூப் ஹி பவித்ரதா ஹை. உங்களது ஆதி மற்றும் அனாதி சொரூபமே தூய்மையானதாகும். ஜப் ஸ்மிருதி ஆ கயி கி மே அனாதி ஆதி பவித்ர ஆத்மா ஹூம். நான் அனாதி மற்றும் ஆதி தூய்மையான ஆத்மா என்பது உங்களுக்கு நினைவுக்கு வந்துவிட்டது. ஸ்மிருதி ஆனா அர்த்தாத் பவித்ரதா கி சமர்த்தி ஆனா. நினைவு வருகிறது என்றாலே தூய்மை தன்மையின் சக்தி வந்துவிட்ட நிலையாகும். ஸ்மிருதி ஸ்வரூப் சமர்த் ஸ்வரூப் ஆத்மாயே நிஜி பவித்ர சன்ஸ்கார் வாலி ஹை. நினைவு சொரூபமான சக்தி சொரூபமான ஆத்மாக்கள் நிஜமான தூய சம்ஸ்காரமுடையவர்களாவார்கள். तो निजी संस्कारों को इमर्ज कर इस पवित्रता की पर्सनालिटी को धारण करो. எனவே நிஜமான சம்ஸ்காரங்களை இமர்ஜ் செய்து இந்த தூய்மைத்தன்மையின் பர்சனாலிட்டியை தாரணை செய்யுங்கள். ஓம் சாந்தி.